ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வெஜ்ஜு சுக்கா பார்த்திங்கன்னா மட்டன் சுக்காவுக்கே டஃப்பு கொடுக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். நாலு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நறுக்கி ஒன்றா சேர்த்துக்கலாம். இதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சில பேர் போட மாட்டாங்க. நம்ம தக்காளி போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கிரேவி பதமாக கொஞ்சம் இதாக இருக்கும், அதுக்காக தக்காளி சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வணங்கியிருக்கு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மீல் மேக்கரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து பிழிஞ்சிட்டு பின்ன எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு பொடி, இதில் ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு பொடி, இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் கரம் மசாலா சேர்க்க மாட்டாங்க, வேணும்னா ஸ்மெல்லுக்காக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெஜ்ஜு சுக்கா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்மளோட வெஜ் சோயா சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஹோட்டலில் செய்கிற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இந்த டிஷ் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.